கருத்துக்களை நம்முடன் பகிர்வதற்காக இணைப்பில் உள்ளார் Puducherry முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். Puducherry யில் தற்போது ஒன்பது வயது சிறுமி கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மிக பெரும் ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியையும் வேதனையையும் இந்த விஷயம் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது இது வந்து Puducherry மாநிலத்துல இது போன்ற ஒரு அகோர சம்பவம் இது வரைக்கும் நடந்தது கிடையாது. ஒன்பது வயது சிறுமி கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்ததா தகவல் வருது. ஆனா பாலியல் பலாத்காரம் நடந்ததா சொல்றாங்க. அது விசாரணையில தான் தெரிய வரும். ஆனா Puducherry மாநிலத்துல இந்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி வந்த பிறகு தொடர்ந்து Puducherry மாநிலத்துல கொலைகள், கொள்ளைகள், நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பு போன்ற நிகழ்வுகள் நடந்து வருது. அது மட்டும் இல்லாம பாலியல் பலாத்காரம், கஞ்சா சரளமா உலாவுது. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள்லாம் பெரிய அளவுல இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அடிமையாயிருக்காங்க அந்த கஞ்சாவால. நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், Puducherry வந்து ஒரு கொலை நகரமாக ஆகிவிட்டது, Puducherry கஞ்சா நகரம் ஆகிவிட்டது என்று கூறி வருகிறேன். ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களோ, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களோ, இந்த ஆட்சியாளர்களோ, துணைநிலை ஆளுநராக பொறுப்பாக இருக்கின்ற டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களோ எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒட்டுமொத்தமா இது வந்து Puducherry மாநிலத்துடைய கலாச்சார தாய்ச்சி, மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு இன்று Puducherry மாநில மக்கள் அனைவரும் அதாவது பயத்துல இருக்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து Puducherry யில யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத நிலை வந்துருக்கு. இதுக்கு காரணம் காவல்துறையில செயல்பாடு மோசமான செயல்பாடு. முதலமைச்சர் ரங்கசாமி அதை பத்தி கவலைப்படுறதுக்கு அவருக்கு நாற்காலி தான் வேணும், வேற ஒண்ணும் கிடையாது. முதலமைச்சர் நாற்காலி இருந்தா போதும், மக்களை பற்றி அவருக்கு கவலை இல்லை. அந்த குழந்தை வந்து அந்த காவல்துறை வந்து கண்காணிச்சு அந்த குழந்தையுடைய உயிரை காப்பாற்று பண்ணியிருக்க முடியும். இது போன்ற சம்பவங்கள் வந்து Puducherry மாநிலத்துல ஒரு மிக இந்த சம்பவம் நடந்தது முதன் முறையாக நடந்திருக்கு. நான் முதலமைச்சராக இருந்த போது ஐந்தாண்டு காலம் சட்ட ஒழுங்கை கட்டுக்குள் வச்சிருந்த மக்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. சிறை அதாவது குண்டர் தடை சட்டத்துல ரவுடிகளை உள்ள போட்ட. ஆனா இந்த பாஜக ஆட்சியில, பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில எல்லா ரவுடியும் பாஜக தான் சேர்த்துக்கிறான் அவங்க பாதுகாப்புக்காக. இது மக்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முதலமைச்சர் அவர்களோ உள்துறை அமைச்சர் நமச்சிவாய் அவர்களோ தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும். இந்த சம்பவத்துக்கு அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்துக்கு நீதி வழங்க வேண்டும். குறிப்பாக அந்த பெண்ணினுடைய தாயார் வந்து தினக்கூலியா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அரசு வேலை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க அந்த அந்த குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு இந்த அரசு வழங்க வேண்டும்.
சார், சிறுமியிடம் பாலியல் வன்கொடுமையில ஈடுபட முயன்ற போதுதான் சிறுமி வந்து உயிரிழந்திருப்பதா தகவல் வெளியாகியிருக்கு. இதை கண்டித்து உறவினர்களும் அப்பகுதி மக்களும் வெகுண்டெழுந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் காவல்துறையினர் அவர்களை தடுத்ததால் அவர்கள் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு நிலையும் இருக்கு. அப்படி இருக்கும்போது காவல்துறையினர் அவர்களை தடுக்கும் இந்த போக்கை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
காவல்துறையானது சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள்ள வச்சிருக்கணும்ன்றது நியாயம். மக்கள் வந்து தங்களுடைய கொதிப்பை காட்டுவது அவங்களுக்கு உரிமை உண்டு. அதாவது இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்காத காவல்துறை இப்ப அவங்கள கண்ட்ரோல் பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்கு? அந்த சிறுமியினுடைய உயிரை காப்பு, அதாவது காவல்துறை ரோந்து போக ரோந்து போகல. அது மட்டும் இல்லாம இந்த ஆட்சியாளர்கள் வந்து காவல்துறை செயல்பாடை கண்காணிக்கல. எல்லா பெண்களுக்கும் இப்போ வந்து பயம் வந்திருக்கு. Puducherry மாநிலத்தில் உள்ள பெண்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளை எப்படி பள்ளிக்கு அனுப்புறது, எப்படி கல்லூரிக்கு அனுப்புறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது வந்து Puducherry மாநிலத்துல சட்டம் ஒழுங்க சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதுக்கு இந்த ஆட்சியாளர்கள் தான் காரணம்.
சார், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. அதுவும் இல்லாம நீங்களே சொன்னீங்க, Puducherry தற்போது கஞ்சா போதைப் பொருள் நடமாட்டம் மிகுதியாக உள்ள ஒரு இடமாக மாறி இருக்குன்னு. எவ்வளவு நாளா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதா நினைக்கிறீங்க சார்?
அதாவது இது இது வந்து இரண்டு வருடமாக இது நடந்து வருது. அதாவது ரெஸ்டோ பார் திறந்து அங்க வந்து இந்த இதை சப்ளை பண்றாங்க. பாண்டிச்சேரியில நீங்க போற இடம்லாம் ரெஸ்டோ பார், தடிக்க விட்டா ரெஸ்டோ பார் தடிக்க விடலாம். இரவுல வந்து குடிச்சிட்டு கும்மாளம் ஆடுறாங்க அந்த ரெஸ்டோ பார்ல. மக்கள் வாழ முடியல. இதுக்கு யார் காரணம்? ஆட்சியாளர்கள் காரணம். எந்த வித விதிமுறையும் இல்லாம ரெஸ்டோ பார், கோயில் பக்கத்துல ரெஸ்டோ பாரு, பள்ளிக்கூடம் பக்கத்துல ரெஸ்டோ பாரு, அதே போல வந்து மக்கள் வந்து அதிகமா வசிக்கிற பகுதியில் ரெஸ்டோ பார் கொடுத்த காரணத்தினால இந்த போதையில வந்து இந்த இது போன்ற கொலைகள், இந்த சிறுமிகள் பலாத்காரம் நடைபெறுது. அதே போல இந்த போதைப் பொருள் கஞ்சாவுடைய நடமாட்டம் அதிகமாகி போச்சு. கல்லூரிகள் மத்தியில, பள்ளிக்கூடம் மத்தியில சுற்றுலா பயணிகள் வராங்க, அவங்களுக்கு பூரா கஞ்சா விற்கிறாங்க. கஞ்சா விற்கிறது பூரா சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு காசு கொடுத்து விற்க வைக்கிறாங்க. இது வந்து யாரு வந்து இது சோர்ஸ் யாரு, எப்படி இந்த கஞ்சா வந்து Puducherry க்கு வருது என்றதை முதல்ல கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கணும். அதை அந்த நடவடிக்கை எடுக்காம அது அந்த காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கல, ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்கல, மக்களை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது.
சார், இப்போ வந்து இந்த குற்றச்சாட்டில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குழந்தையுடைய உறவினர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு மிக முக்கிய கோரிக்கையாக இருக்கு. நீங்க என்ன மாதிரியான தண்டனை வழங்கப்படும் பட்சத்தில் இப்படியான குற்றங்கள் குறையும் என்று எதிர்பார்க்கிறீங்க சார்?
இது வந்து மிகப்பெரிய வன்கொடுமை, அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கொடுமை அந்த குழந்தைக்கு நடந்திருக்கு. அந்த குழந்தைய வந்து படுகொலை செய்து செய்தது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு தகுந்த தண்டனை என்பது கண்டிப்பாக தூக்கு தண்டனையாகத்தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் இது போன்ற தவறு செய்ய நினைக்கிறவர்கள் எல்லாம் திருந்துவாங்க.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.